புடிச்சா புடிச்சா புடியா பாரு ரெண்டு பேரை. ஆண்டவா, இறைவா, முனீஸ்வரா, நாங்கள் கத்தி கதறுவது உன் காதுகளுக்கு கேட்கவில்லையா ஆண்டவா? உடைய கண்கள் கூடாகி விட்டதா? உடைய காது செவிடாகி விட்டதா? உன் இதயமே கல்லாகி விட்டதா? ஆண்டவா, என்னுடைய குல தெய்வமாக வாழக்கூடிய முனீஸ்வரா, உன்னை நினைக்காதே நாள் இல்லையே, உன்னை வணங்காத நாள் இல்லையே ஆண்டவா. எங்கள் மீது இரக்கம் காட்ட மனமே கிடையாதா ஆண்டவா? ஆண்டவா, ஆண்டவா, இரு கண்களை தெரியாமல் இப்படி அனாதையாக நிற்கின்றேனே, என் மீது இரக்கத்தை காட்ட மனமே இல்லையா ஆண்டவா முனீஸ்வரா? ஆண்டவா முனீஸ்வரா, உன்னை வணங்காத நாளே கிடையாது, உங்களை துதிக்காத நாளே கிடையாது. எங்கள் மீது இரக்கத்தை காட்ட மனமே இல்லையா ஆண்டவா முனீஸ்வரா?
அம்மையப்பா எங்கு செல்வே, நாங்கள் என்ன செய்வோம்?
ரோகரா ஆண்டவா முனீஸ்வரா.
வெண்புலி தோல் அணிந்து வெண்பாதி கங்கை சுமந்து, வெண்புலி தோல் அணிந்து வெண்பாதி கங்கை சுமந்து, அம்பலத்து நடனம் அம்பலத்து நடனம் ஆடும் சிதம்பரமே. அம்மையப்பா எங்கு செல்வே, நாங்கள் என்ன செய்வோம்?
ஓம் முனீஸ்வராய நமக. ஓம். அப்பா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனாக இந்த பெருவலூர் கிராமத்திலே குலத்தை காக்க வந்த குலதெய்வமாக விளங்கக்கூடிய முனீஸ்வரர் பெருமான் முனீஸ்வரராக இந்த கிராமத்திலே அருள்பாலித்து இங்கு உள்ள மக்களுக்கும் இந்த விழா குழுவினருக்கும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் முனீஸ்வரர் இதோ இரு பார்வையும் இல்லாத சத்தியபுரி நாட்டு இளவரசர் முத்து, உனது அருளால் நீதான் ஆட்கொள்ள வேண்டும்.
பக்தர்களே,
மனநோயால் பாதிக்கப்பட்ட அந்நாட்டு இளவரசி முத்தழகி நீதான் அருள்பாலிக்க வேண்டும் முனீஸ்வரனே.
பக்தர்களே, தீயவர்கள் செய்த சதியால் அரச குடும்பமே சின்ன பின்னமாகிவிட்டது.
உண்மை. சின்ன பின்னம்.
அது மட்டுமல்லாது இவரோ கண் பார்வை இழந்தார், இவரோ மாற்றானால் கெடுக்கப்பட்டு சுய நினைவு இருந்து இருக்கின்றார். ஆனால் இந்த முனீஸ்வரனை வணங்கியதால் உடைய பாதார விந்தத்தை ஆதாரமாக படைத்தபடியால் இப்போதே உனக்கு கண்மொழியை தருகின்றேன்.
ஓம் நமச்சிவாய.
குணமாறி இருக்கும் என்பதை தீர்த்து வைக்கின்றேன்.
அடடடடா.
ஓ நமச்சிவாய, ஓ
ஓம் முனீஸ்வராய நமக.
ஆஹா,
நமச்சிவாய.
ஓம் முனீஸ்வராய நமக.
இறைவா, இறைவா, நான் காண்பது கனவா அல்லது நினைவா? கண்ணொளி வந்துவிட்டது, கண்ணொளி வந்துவிட்டது. ஆண்டவா, இறைவா, என் குலத்தை காக்க வந்த குலசாமியே, என் குல தெய்வமே, பார்த்ததையா இப்போதே உடைய ஆலயத்தின் முன்பு மகேஸ்வரி இருவருக்கும் இப்போதே திருமணம்.
அத்தா அத்தா.
கெட்டி மேளம். பாசம் தந்த பரிசு, பார்வை தந்த முனீஸ்வர தரிசனம். பாசம் தந்த பரிசு, பார்வை தந்த முனீஸ்வர தரிசனம். இந்த அழகான நமது பெருவலூர் கிராமத்திலே முனீஸ்வர பெருமான் காலை தரிசனம் தந்து கொண்டிருக்கிறார்கள். பக்த கோடிகள் இந்த முனீஸ்வரன் அருளை பெற வேண்டும் என்றால் இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு சென்று சுடலை மாடனாகவும் மானா மதுரையிலே மதுரை வீரனாகவும் வீரபத்திரனாகவும் மேல் மலையனூரிலே அங்காள பரமேஸ்வரிக்கு பாபால ராயனாகவும் படவேடுலே ரேணுகா தேவிக்கு பரசுராமனாகவும் அவதரித்த இந்த முனீஸ்வரர் வாழப்பந்தல் என்ற கிராமத்திலே பச்சையம்மன் கோவிலாண்டு காவல் தெய்வமாக விளங்கிக் கொண்டிருக்கிறார். அப்படி காவல் தெய்வமாக விளங்கக்கூடிய முனீஸ்வரன் இந்த கிராமத்தில் அருள் பாலித்துக் கொண்டிருக்க இந்த மக்கள் அனைவரும் காலை தரிசனம் கோடி கோடி புண்ணியம் என்பார்கள். மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த முனீஸ்வரனுக்காக அன்பு காணிக்கை செலுத்தி விபூதி பிரசாதம் வைத்து எடுத்துச் செல்லும்படி அன்போடு அழைக்கிறோம். உங்களால் முடிந்த காணிக்கையை முனீஸ்வரனுக்கு செலுத்தி இந்த நல்ல நேரத்திலே முனீஸ்வரன் அருளை பெறுமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஆடும் சிதம்பரமா ஐயன் கூத்தாடும் சிதம்பரமா, ஆடும் சிதம்பரமா.
வாங்க வாங்க, விழா குழுவினர் வாங்க முதல்ல.